ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிய பிரவீன்ராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது சீசனில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், யார் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, பிரவீன்ராஜ் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த ஒரு வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருந்து நான் வெளியே வந்ததற்கு தன்னம்பிக்கை குறைவாக இருந்ததே காரணம் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் வீட்டில் நீடிப்பதற்கு திறமையும் டாஸ்க் சரியாக செய்வது மட்டுமே ஒரு அங்கம் என நினைத்திருந்ததாகவும், அதை விட கருத்துக்களை சுதந்திரமாக முன்வைக்க வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நான் சரியா ஃபாலோ பண்ணாத காரணத்தினாலதான் நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கேன் அப்படின்றக்கான ஒரு கருத்தை வந்து பாத்தீங்கன்னா முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ பிரவீன்ராஜ் அவர்கள் வெளியேறினதுக்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம பிரவீன்ராஜ் இவங்களை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், இந்த சீசன்ல யாரு டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.